தேவமாதாவின் வணக்க மாதம் எட்டாம் தேதி. கர்த்தர் மனித அவதாரம் எடுத்த பரம ரகசியத்தில் புனித கன்னி மரியாவின் மகிமையை விளக்குகிறது. ஒன்றாவது, இந்த பரம ரகசியத்தில் புனித கன்னி மரியா உலகத்துக்கெல்லாம் ராக்கினியாக நியமிக்கப்பட்டாள். இரண்டாவது, சகல வர வரப்பிரசாதங்களினாலும் அலங்கரிக்கப்பட்டது. மூன்றாவது, சர்வேஸ்வரனுடைய தாயாக உயர்த்தப்பட்டது. ஒன்றாவது, சுதனாகிய சர்வேஸ்வரன் கன்னி மரியாவின் உதரத்தில் மனித உருவை எடுத்து அன்னைக்கு மெய்யான மைந்தனானார். அன்னையுடைய மைந்தன் அரசருக்கெல்லாம் அரசருமாய் சகலருக்கும் ஆண்டவருமாய் அளவில்லாத மகிமை பிரதாபம் உடையவருமாய் இருந்தாலும் அவர் மற்ற பிள்ளைகளைப் போல தமது தாயாகிற கன்னி மரியாவுக்கு கீழ்ப்படிந்ததினால் அந்த பரிசுத்த கன்னிகை ஆண்டவருக்கு ஆண்டவளுமாய் எல்லோருக்கும் ராக்கினியுமாய் எண்ணறிய மகிமை பெற்றவராக இருக்கிறாள் என்று சொல்ல அவசியமில்லை. ஆகையால் அதிசயத்துக்குரிய தேவமாதா உயர்ந்த அரியணையில் இருக்கிறதையும் சம்மனசுகள் மாத்திரமல்ல மோட்ச அரசராகிய இயேசுநாதர் முதலாய் அவள் விருப்பத்திற்கு இசைந்து நடப்பதை குறித்து மகிழ்ச்சியுற்று அன்னைக்கு கீழ்ப்படிந்த குமாரனை ஆராதித்து தேவமாதாவுக்கு கொடுக்கப்பட்ட மகிமையை பற்றி ஸ்தோத்திரம் சொல்லுவோமாக. இரண்டாவது, கன்னி மரியா தமது திரு உதரத்தில் சுதனாகிய சர்வேஸ்வரனை கர்ப்பம் தரித்த வேளையில் உலக செல்வங்களை அடையாமல் சகல ஞான செல்வங்களையும் சம்பூரணமாய் பெற்றுக்கொண்டாள் என்பதற்கு சந்தேகமில்லை. இதில் அறிய வேண்டியதாவது, இந்த பரிசுத்த கன்னிகையானவள் சர்வேஸ்வரனுடைய தாயாவதற்கு முன்னே சகல வரப்பிரசாதங்களினாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தாலும் ஞான செல்வமாகிய இந்த வரப்பிரசாதங்கள் அன்னைக்கு சொந்த பொருள் என்று எண்ணாமல் சர்வேர சர்வேஸ்வரனுக்கு சொந்த நன்மை என்று சொல்ல வேண்டியிருந்தது. அன்னை தேவதாயார் ஆன பின்னர் சகல ஞான செல்வங்களையும் உடையவருமாய் சர்வ வரப்பிரசாதங்களுக்கு காரணமுமாய் இருக்கிற சுதனாகிய சர்வேசுரன் அன்னையின் மைந்தனானதால் அவர் கொண்டிருக்கிற ஞான நன்மைகளை எல்லாம் பங்கிடும் மத்தியஸ்தியாக விளங்குகின்றாள் அன்னை. அப்படி இருக்க கன்னி மரியா மோட்ச நன்மைகளை நமக்கு பகிர்ந்து கொடுக்கிறாள் என்பது பற்றி நம்பிக்கையோடு நமக்கு தேவையான வரப்பிரசாதங்களை மிகுந்த தாழ்ச்சியுடன் அன்னையிடம் கேட்போமாக. மூன்றாவது, சுதனாகிய சர்வேசுரன் மனித அவதாரம் எடுத்து உற்பவித்த நேரத்தில் கன்னி மரியா மற்ற மனிதர்களைப் போல ஆண்டவருக்கு அடிமையாயிருந்தாலும் தமது தேவதாய் தத்துவத்தில் தன்னை சுதந்திரத்தினால் சகல மோட்சவாசிகளால் வணங்கப்பட உள்ளார். அப்படிப்பட்ட தன்மை எவ்வளவு மேன்மையாயிருக்கிறதென்று சொல்ல வேண்டுமானால் சர்வேசுரன் அன்றி வேறு ஒருவராலும் சொல்ல முடியாது.
சம்மனசுகள் முதலாய் அன்னையை குறித்து சதா காலமும் பிரசங்கம் செய்து அன்னையுடைய உன்னத தன்மையை சொல்லி காட்டுவதற்கு துடி துடித்தாலும் தகுந்த விதமாய் அன்னையை கொண்டாடவும் புகழவும் சக்தியற்றவர்களாயிருப்பார்கள். இப்பேற்பட்ட மகிமையும் வல்லபமுள்ள பரம தேவதாயை நாமும் நம்மால் கூடின மட்டும் ஸ்துதிப்போமானால் அன்னை நமக்கு தேவையான உதவிகளை கொடுக்க தவற மாட்டாளென நம்பிக்கையாய் இருக்க கடவோம். ஜெபம். பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவளே, சகல வரப்பிரசாதங்களுக்கும் காரணமாயிருக்கிற இயேசுநாதரை நீர் பெற்றதினால் சகல ஞான செல்வங்களுக்கும் உடையவளாகி அவளை அவர்கள் அவைகளை மனிதருக்கு கொடுக்க உமக்கு வல்லமமும் மனதும் இருக்கிறதை பற்றி நான் மகிழ்ச்சியுற்று ஆறுதல் அடைகிறேன். ஆகையினால் என் ஆத்துமாத்தையும் சரீரத்தையும் உமக்கு ஒப்பு கொடுத்து தேவரீர் என் எளிமைத்தனத்தை பார்த்து இறங்கி என் ஜீவிய காலத்திலும் மரண வேளையிலும் எனக்கு வேண்டிய அனுக்கிரகங்களை கொடுக்க வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறேன். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜெபமாவது: இயேசு கிறிஸ்துநாதருடைய திருவாக்கு தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரமாய் இருக்கத்தக்கதாக தேவதாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எட்டாம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிகையாவது: முடிந்தால் ஓர் எளியவருக்கு துணி கொடுக்கிறது, முடியாவிட்டால் ஆறுதலாவது சொல்லுகிறது.